Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. நான் மக்காச்சோளம் ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தேங்க. அதை வந்துங்க சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா ரெண்டாக மடக்கிங்க. இட்லி பானையில் தண்ணி ஊற்றிட்டுங்க. ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றிங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வேக விட்டால் போதுங்க, சீக்கிரம் வெந்துடுங்க. அதுக்குள்ளே நம்ம வெங்காயம், கேரட் சீவி எடுத்துட்டேங்க. வெங்காயம் வந்துங்க நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டேன். தக்காளி ஒன்று பொடி பொடியாக நறுக்கலாங்க. மக்காச்சோளம் சாப்பிட்றதுனால நம்மளுக்கெல்லாம் உள்ள நம்மளுக்கு என்ன பயன்னு பார்த்திங்கன்னா, செரிமானத்தை மேம்படுத்துங்க, மலச்சிக்கலை தடுக்கிறது, அதுக்கப்புறம் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறதுங்க. வயிற்றுல இது உப்புசம் இருந்ததுன்னா அதையும் வந்து குறைக்க உதவுங்க. மக்காச்சோளத்தில் வந்துங்க நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் ஆரோக்கியமான உடல் நலத்திற்கு உதவுகின்றன. இவ்வளவு நன்மை வாய்ந்ததுங்க நம்ம மக்காச்சோளம். இதை வந்து வேக வைத்த மக்காச்சோளம், பாப்கார்ன் போன்ற பல உணவு வகைகளில் பயன்படுத்தலாங்க. அப்புறம் மக்காச்சோளத்தின் ஓடு, மூளை மற்றும் நுனிப்பகுதிகள் தீவனமாக பயன்படுத்தப்படுகின்றன. இதிலிருந்து எண்ணெயும் எடுக்கப்படுகிறது. கருப்பு மக்காச்சோளம் போன்ற வெவ்வேறு வகையிலும் பல ஆரோக்கியமான நன்மைகளாக இருக்குதுங்க. மக்காச்சோளத்தில் இவ்வளோ பயன்கள் இருக்குதுங்க. வெங்காயம் வந்துங்க சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் ரெண்டும் சேர்ந்து கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நீங்கள் பச்சை மிளகா வேணுனாலும் காரத்துக்கு போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து மிளகாத்தூள் தான் போடலான்ட்டு இருக்கிறேங்க. தக்காளி பெரிய தக்காளியாக இருக்கிறதுனால ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி போடுறேங்க. உங்களுக்கு நல்லா பிடிக்குன்னாலும் 2 தக்காளி போட்டுக்கலாங்க. நான் ஒரு தக்காளி தான் போடுறேங்க. இவ்வளோ பயன்கள் இதில் இருக்குதுங்க. மக்காச்சோளத்தில் இருக்கும் சத்து வந்து மூளையில் இருக்கும் செல்களின் செயல்பாட்டை வந்துங்க துரிதப்படுத்தும். உடலுக்கு தேவையான ஆற்றலையும் இது தருதுங்க. அதே மாதிரி தாது உப்புக்களான துத்தநாகம், மக்னீசியம், தாமிரம், இரும்பு ஆகியவை மக்காச்சோளத்தில் உள்ளனுங்க. மக்காச்சோளத்தை இடித்து காய வைத்து மாவாக அரைத்து கஞ்சியாக செய்தும் சாப்பிடலாம். இது வந்துங்க சீதபேதிக்கு நல்ல மருந்துங்க. மக்காச்சோள கதிரை மூடியிருக்கும் இதழ்களை எடுத்து தண்ணீரில் கொதிக்க வைத்து கஷாயம் வைத்து குடித்தால் நீர்ச்சுருக்கு, நீரடைப்பு, சிறுநீரக வீக்கம், சிறுநீர் பிரியாமை, கல்லடைப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு இது நிவாரணம் அளிக்குதுங்க. இரத்த சோகை உள்ளவர்களுக்கு சோளம் மிக முக்கியமான உணவாக கருதப்படுகிறதுங்க. மெயினாக வயிற்றுக்கு புண்ணுக்கு வந்துங்க மிக மிக சிறந்தது. உடம்பில் உள்ள உப்பை கரைக்கும் தன்மை கொண்ட சோளம் சிறுநீரை பெருக்கும். உடல் பருமன் பிரச்சனை உள்ளவர்கள் தங்களின் உணவில் வந்து சோளத்தை அதிகளவில் பயன்படுத்தினால் வந்துங்க உடல் பருமன் வந்துங்க குறையுங்க.
பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நான் வந்துங்க சோளக்கருதை வேக வச்சதுனால வந்து நாம் தாளிக்க வேண்டியது இல்லைங்க. இப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா வந்து பண்ணலாங்க. சோளக்கருதில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாங்க. நான் வெள்ளரி பிஞ்சு சோளக்கருதெல்லாம் அடிக்கடி வாங்கி செஞ்சுட்டே தாங்க இருப்பேன். நம்ம வேக வச்சு சும்மாவும் சாப்பிட்லாங்க. உப்பு போட்டு வேக வச்சுங்க சும்மாவும் சாப்பிட்லாம். பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்தது சோளக்கருதை எடுத்துங்க, வெந்துருச்சா என்னன்னு பார்த்துட்டு பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேங்க. சோளக்கருதை எடுத்துட்டுங்க, அதை பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. எடுத்து தட்டில் மாற்றிட்டுங்க. ஆறுன பிறகு இது அந்த பூரா கிள்ளி எடுத்துக்கலாங்க. இப்படி நீங்கள் பெருவிரலையே இப்படி பண்ணிங்கன்னா வந்துருங்க அப்படியே சோளக்கருது. நீங்கள் இல்லை முதல்லையே தொளிச்சிட்டு கூட நீங்கள் வேக வைக்கலாங்க. ரெண்டு வகையாகவும் செய்யலாம். நான் அப்படியே வேக வச்சுட்டேங்க. எடுத்துட்டுங்க, பார்த்தீங்களா, எடுத்தாச்சு. இதை வந்துங்க அப்படியே எடுத்துக்கலாங்க. தனித்தனியாக சோளக்கருதை எடுத்துட்டுங்க இந்த மாதிரி தொளிச்சு எல்லாம் ரெடி பண்ணி ஒரு பவுலில் மாற்றிட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. தூவி விட்டுறலாம். அதோடு வந்துங்க கருவேப்பிலை கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து சோளக்கருது 2 சோளக்கருதுன்னா நல்லா அதிகமாக போட்டுக்குங்க. ஒரு கேரட் ஃபுல்லாக. நான் ஒரு கேரட் வந்துங்க சீவி போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி தலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடு வந்து சாட் மசாலா அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன், போடலாங்க. அப்புறம் சில்லி பவுடர் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனுங்க. அப்புறம் சால்ட்டு தேவையான அளவுக்கு. நம்ம ஆல்ரெடி சோளக்கருது வேக வைக்கும்போது சால்ட்டு கொஞ்சம் சேர்த்திருக்கிறோம். இப்போ நம்ம வந்து இந்த கேரட் தக்காளி வெங்காயத்துக்கெல்லாம் ஆட் பண்ணுறதுக்காக இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. மறந்துடாதீங்க, சாட் மசாலா மிளகாத்தூள் அரை ஸ்பூன், எல்லாமே அரை அரை டீஸ்பூன் சேர்த்திக்கிங்க. சால்ட்டு போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. இப்படி ஒரு கலக்கு நான் எங்கள் அம்மா வீட்லையெல்லாம் இங்கே எடுத்து இப்படி ஒரு குலுக்குவாங்க. இந்த மாதிரி குலுக்குனாலே எல்லாத்துலேயுமே கலந்துருங்க. குழந்தைகள்லாம் இப்போ வீட்டில் இருக்கிறாங்கன்னா 11 மணிக்கு ஒரு தடவை இப்படி கொடுக்கலாம். இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இந்த மாதிரி கொடுக்கலாம். நாங்கள் வந்து காலையில் டிஃபனுக்கே வந்து இது எடுத்துக்குவோங்க. ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் எல்லாம் நல்லா ஆகிறதுனால மார்னிங் டிஃபனுக்கே எடுத்துக்குவேன். உடம்புல இவ்வளோ சத்துக்கள் கிடைக்குதுங்க. இது மாதிரி உள்ள லைட்டாக லெமன் புழிஞ்சுக்கலாங்க. இது வந்து உங்களோட ஆப்ஷன் தான். நான் லைட்டாக புழிகிறேங்க. நீங்கள் தேவைன்னா புழிஞ்சுக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாங்க. உங்களோட ஆப்ஷன் தான். ரெடி ஆயிடுச்சுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சோளக்கருது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அதோட கொஞ்சம் அன்பை சேர்த்து செஞ்சோம்னா சுவையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க, ஹைப் பட்டனை மெயினாக தட்டிடுங்க. மக்களே, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேருங்க. ஒரு தடவை நீங்கள் ஆள்கிற பட்டனை கிளிக் பண்ணாலே போதும், அப்புறம் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களை வந்து சேர்ந்துருங்க. Thank you for வாட்சிங். Bye friends.